அனைவருக்கும் வணக்கம். dr sj family health சேனலுக்கு வரவேற்கின்றேன். நிறைய ஆண்களுக்கு ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, விந்தணுக்கள் நீர்த்து போதல், விந்தணு ரொம்ப தண்ணி மாதிரி இருக்குது, இந்த மாதிரி விந்தணுக்கள் தண்ணி மாதிரி இருந்ததுன்னா ஆண்மை குறை வருமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஈவன் திருமணமாகி குழந்தை பெற்றவர்கள் நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கூட இந்த கேள்வி கேட்டிருக்கிறாங்க என்கிட்ட. ஆனால் விந்தணு வந்து ரொம்ப தண்ணி மாதிரி இருக்குங்க, இதனால் ஏதாவது பிரச்சனை இருக்குமா அப்படின்னு சொல்லி. இது ஒரு ஆண்களுடைய காமனான ஒரு கொஷினாக இருக்குது. ரெண்டு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. ஒன்று, விந்தணுக்கள் ஏன் நீர்த்து போகுது அப்படின்னு. ரெண்டாவது, எந்த நேரங்களில் விந்தணுக்கள் நீர்த்து போகுது பிரச்சனை. மூன்றாவது, விந்தணுக்கள் நீர்த்து போதல் உண்மையிலே பிரச்சனைன்னு நம்ம கண்டுபிடிச்சோம்னா அதுக்கு என்ன உணவுகள் எடுத்துக்கிட்டால் விந்தணுக்களை கட்டிப்படுத்த முடியும். இந்த மூணு ஆஸ்பெக்ட் நம்ம பேசுகிறோம். நம்பர் ஒன், விந்தணுக்கள் நீர்த்து போகலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீர்த்து போகலாம், தப்பே கிடையாது. ஏன்னா எந்த அளவு விந்தணுக்கள் நல்லா நீர்த்தன்மையுடன் இருந்தால் தான் அந்த நீரின் வழியாக உயிரணுக்கள் நீந்தி செல்ல முடியும். ரொம்ப கெட்டியாக இருக்குது விந்தணுக்கள் வந்து ரொம்ப உறைந்த நிலையில் இருக்குது, அப் அந்த மாதிரி வெளியில் வருது அப்படின்னா, குறிப்பாக குழந்தை பேருக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறவங்க உடல் உறவின் போது விந்தணுக்கள் வெளியேற்றினதுக்கப்புறம் அந்த நீந்து செல்லும் தன்மை இல்லாமல் போயிடும். விந்தணுக்கள் ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா எந்த இடத்துல விழுகுதோ, பெண்ணுடைய பிறப்புறுப்பில் எங்கே விழுகுதோ அதே இடத்துல தான் அதுக்கு ட்ராவல் பண்ணுறதுல இஷ்யூ இருக்கும். ஸோ அதை ட்ராவல் பண்ணணும், நல்லா நீந்தி செல்லணும் அப்படின்னா நீர்த்தன்மை மிக மிக அவசியம். எனவே விந்தணுக்கள் நீர்த்து போகிறது எல்லாமே பிரச்சனைக்குரியது கிடையாது. ஆனால் பிரச்சனைக்குரிய நீர்த்தன்மையும் இருக்குது. எது அப்படின்னா அதை எப்படி கண்டறிய முடியும்னா, நார்மலாக நீங்கள் சொல்கிற நீங்கள் பார்க்குறீங்கல்ல உங்களுடைய விந்தணுக்கள் நீர்த்து போகுது அப்படின்னு சொல்லி, அதை வச்சு நம்ம முடிவுக்கு வர முடியாது. எது பிரச்சனைக்குரிய நீர்த்து போதல் அப்படின்னா, உயிரணுக்கள் டெஸ்ட் பண்ணணும், ஒரு செமன் அனாலிசிஸ் பண்ணணும். என்னைக்கு நீங்கள் விந்தணுக்கள் வெளியேற்றுறீங்களோ அதுலேருந்து மூன்று நாட்கள் வெளியே விந்தணுக்கள் வெளியேற்றாமல் இருந்து நான்காவது நாள் போய் டெஸ்ட் கொடுக்கணும் லேபில். அப்படி டெஸ்ட் பண்ணும்போது அதில் வந்து விந்தணுக்கள் லிக்விஃபிகேஷன் டைம் பார்ப்பாங்க, எவ்வளோ நேரத்தில் அது உறைஞ்சு போகுதுன்னு ஒன்று. ரெண்டாவது உயிர் அணுக்கள் எவ்வளோ இருக்குது, அதோட விஸ்காசிட்டின்னு ஒரு ஒரு பேராமீட்டர் இருக்குது, அது கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். உயிரணுக்களுடைய எண்ணிக்கை மற்றும் உயிரணுக்களுடைய மொட்டிலிட்டி இதெல்லாம் சரியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் உயிரணுக்கள் எவ்வளோ நீர்த்து போயிருந்தாலும் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நார்மல். அதுக்காக எந்த மருந்தும் செலவு பண்ணாதீங்க, எந்த டாக்டரும் போய் பார்க்காதீங்க. இந்த லிக்விஃபிகேஷன் டைமும் ரெண்டாவது விஸ்காசிட்டி, இது ரெண்டு அப்நார்மலாக இருக்குது, நார்மல் ஃபார்மோட அப்நார்மலாக காட்டுது அப்படின்னா அப்போ தான் உங்கள் விந்தணுக்கள் வந்து ஒன்றா அதிகமாக உறைந்த நிலையில் இருக்குது அல்லது ரொம்ப நீர்த்தன்மையோடு இருக்குது அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி நீர்த்து போய் இருந்ததுன்னா சம்டைம்ஸ் உற்பத்தி ஆகிற உயிரணுக்கள் கம்மியாக இருக்கும், உயிரணுக்களே சுத்தமாக இல்லைனாலும் அணுக்கள் நீர்த்து போய் தான் இருக்கும்.
ஏன்னா இந்த ப்ராஸ்டேட் ஃப்ளூயிடு, இந்த செமினுலார் ஃப்ளூயிடு, இந்த நீர்கள் மட்டும்தான் இருக்குமே தவிர அதில் உயிர் அணு இருக்காது. அப்படி அணுக்கள் இல்லை அப்படின்னாலும் அது ரொம்ப நீர்த்து போயிருக்கும். இப்போ இதெல்லாம் எப்படி நம்ம கண்டுபிடிக்க முடியும்? ஒன்லி ப்ராப்பர் செமன் டெஸ்ட்டில், விந்து அணுக்கள் பரிசோதனை லேபில் போய் பண்ணும்பொழுது தான் கண்டுபிடிக்க முடியும். அப்படி பண்ணாமல் நார்மலாக நீங்கள் பை அப்சர்விங், நீங்கள் பார்க்குறத வச்சு உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு நீங்களாக முடிவுக்கு வராதிங்க. அல்லது அப்படி நீர்த்து போயிருக்குன்னு போய் நீங்கள் யார்ட்டையாவது ஒரு மருத்துவர்கிட்டயோ வைத்தியர்கிட்டயோ அந்த நோட்டீஸில் விளம்பரங்களை பார்க்குறவங்க கிட்ட போய் நீங்கள் நீர்த்து போயிருக்குன்னு சொன்னீங்கன்னா, ஆமாம் இது பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லி உங்கள் தலையில் ஒரு ஐயாயிரம் பத்தாயிரத்துக்கு மருந்துகளை கட்டிடுவாங்க. எனவே நீங்கள் முறையாக போய் பரிசோதனை பண்ணி முறையான வைத்தியரை பார்க்காம மருத்துவரை பார்க்காம நீங்கள் முடிவு பண்ணக்கூடாது. ஒன்று. ரெண்டாவது, உண்மையிலேயே நீங்கள் போய் டெஸ்ட் பண்ணிட்டீங்க, அங்கே வந்து உயிரணுக்கள் குறைவாக இருக்குது, நீர்த்து போய் தான் இருக்குது அப்படின்னா அதை கெட்டிப்படுத்துறதுக்கு, அதை மேம்படுத்துறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத பற்றி சொல்கிறேன். நம்பர் ஒன், உணவு. உணவில் நீ நீர்த்து போய் இருக்குன்றனால தண்ணி குடிக்காமல் இருக்கக்கூடாது. நல்ல நீர் காய்கறி நீர் பழங்கள் நிறைய சாப்பிட்லாம். அப்ப அதுவும் நீர்த்து போதில் கட்டுப்படுத்தும். ரெண்டாவது, ஒரு ஐந்து பேரிச்சை, ஐந்து உலர் அத்திப்பழம், இது ரெண்டும் எடுத்து பொடியாக கட் பண்ணிக்கிட்டு தேற்றான் கொட்டை பொடி அப்படின்னு சொல்லி நீங்கள் இந்த நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இந்த தேற்றான் கொட்டை பொடி வாங்கிட்டு ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் இந்த பேரிச்சம்பழம் மற்றும் அத்திப்பழத்தில் போட்டு சூடான பாலில் டெய்லி ஒரு டோஸ் மட்டும் இரவு நேரங்களில் எடுத்துகிட்டு வாங்க. இந்த மூணு காம்பினேஷன் அருமையாக விந்தை கெட்டிப்படுத்தக்கூடிய பொருள். இதை நீங்கள் ரெகுலராக ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாள் வரைக்கும் தொடர்ச்சியாக எடுத்துகிட்டு உங்களுடைய வித்தியாசத்தை நீங்கள் கவனித்து பார்க்கலாம். இது நீங்களாக பை உணவின் மூலமாக செஞ்சுக்கிறது. ரெண்டாவது, உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஒரு சித்தா ஆயுர்வேத டாக்டரை, நேச்சுரோபதி டாக்டரை போய் பார்க்குறீங்க அப்படின்னா அங்கே தாது கல்ப லேகியம் அப்படின்னு சொல்லி ஒரு லேகியம் கொடுப்பாங்க உங்களுக்கு. இந்த தாது கல்ப லேகியமும் விந்தணுக்கள் கெட்டிப்படுறதுக்கு பயன்படுது. ஏன்னா இது ஏராளமான மூலிகைகள் நிறைந்தது, அற்புதமான ஆண்மை ஊக்கியாகவும் விந்து அணுக்களை ஊக்கப்படுத்துறதுக்கும் பயன்படுகின்றது. எனவே இந்த மாதிரி நீர்த்து போயிருந்தது அப்படின்னா தாது கல்ப லேகியம் உங்கள் டாக்டர்கிட்ட கேட்டு வாங்கி பயன்படுத்துங்க. இதுவும் நீங்கள் ஒரு நாற்பத்தஞ்சு நாளைக்கு மேலே பயன்படுத்திட்டு போய் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது தான் வித்தியாசத்தை பார்க்க முடியும். ரெண்டு கண்ணோட்டத்தை தவிர, அதாவது பிரச்சனைக்குரிய நீர்த்து போதல், பிரச்சனை இல்லாத நீர்த்து போதல், இது ரெண்டையும் கண்டறியாமல் நீங்களாக போய் வைத்தியம் பண்ணிக்குவோ அல்லது நீர்த்து போயிடுச்சுன்னு சொல்லி கவலைப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. ரெண்டாவது, குழந்தைலாம் எனக்கு இருக்குங்க, ஆல்ரெடி குழந்தை இருக்குது அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா விந்து நீர்த்து போனாலும் கவலைப்படாதீங்க, விந்து கெட்டியாக இருந்தாலும் கவலைப்படாதீங்க, காசு செலவு பண்ணாதீங்க. உங்களால் உங்களுக்கு தேவையான நேரங்களில் உடல் உறவுகளை வச்சுக்க முடியுது அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நார்மல் தான். விந்தணுக்கள் நீர்த்து போகிறதுக்கும் ஒரு நபருடைய ஆண்மைக்கும் எந்த தொடர்பும் பெருசாக கிடையாது. எனவே உங்களுக்கு குழந்தை இருக்காங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு விந்தணுக்கள் நீர்த்து போகுதா கெட்டியாக இருக்கான்றதை பற்றி கவலையப்படாதீங்க. எப்படி இருந்தாலும் உங்களால் கான்டாக்டில் வச்சுக்க முடியுதுனாலே நார்மல் தான், எந்த பிரச்சனையும் கிடையாது. எனவே இவ்வளோ தான் இந்த விந்தணுக்கள் நீர்த்து போகிறது சம்மந்தமாக சொல்ல முடியும். இன்னும் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்டில் கேளுங்க, இன்னொரு வீடியோவில் பா சந்திக்கலாம். குறிப்பாக doctor S J family health channel இது மட்டும் இல்லாமல் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர்த்துக்குள்ள மற்ற ரிலேஷன்ஷிப், அது மட்டும் இல்லாமல் பெண்களுடைய கர்ப்பப்பை சம்மந்தமானது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பற்றி நம்ம பேசுகிறோம். இந்த சேனலில் ஒரு ஸ்பெஷலாக எக்ஸ்க்ளூசிவாக அதில் பேசிகிட்டு இருக்கிறோம். எனவே ஆண்கள் பெண்கள் பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிற எல்லாரும் நீங்கள் வந்து இதை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள். ஏன்னா இந்த விஷயங்கள்லாம் அதிகம் பேசப்படாதது, அப்படியே பேசினாலும் நிறைய மிஸ்கைட் பண்ணப்பட்ட ஒரு டாபிக்ஸ் தான். எனவே சரியானபடிக்கு அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும், இந்த விஷயத்தை தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த சேனல். இதை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.